தமிழ் புல்ஸ் இணைந்தே வளம் பெறுவோம் தமிழா உங்ககிட்ட அமௌண்ட் கம்மியா தான் லாஸ் பண்றீங்கன்னு தப்பா மட்டும் நினச்சிடாதீங்க எவ்வளோ கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் சரியான மனநிலையில ட்ரேட் பண்ணலைன்னா லாஸ் தான் ஆகும் இந்த பேரிங்ஸ் பேங்க் லண்டனில் இருக்கிற பேரிங்ஸ் பேங்க் விக் தேடி பாருங்கள் அதை பற்றி ஒரு நூற்றம்பது வருஷம் பழமையான பேங்க்கையே ஒரு ஆள் வந்து ட்ரேட் பண்ணி திவாலாக்கிட்டார் பேங்க்கில் இல்லாத பணமாங்க ஒரு பேங்கே ட்ரேடிங்னால் திவால் ஆகியிருக்குன்னா பாருங்கள் அதனால தான் சொல்கிறேன் நீங்கள் எவ்வளோ டெய்லி இங்கே நிறைய பேர் டெய்லி ஆயிரரூவா சம்பாதிக்கிறது எப்படி டெய்லி ரெண்டாயிரூவா சம்பாதிக்கிறது எப்படி டெய்லி மூவாயிரூவா சம்பாதிக்கிறது எப்படி இங்கே சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லைங்க உங்கள் மனநிலை நல்ல மனநிலை வேணும் அந்த நல்ல மனநிலையோடு வந்தால் எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாம் இல்லாட்டி எவ்வளோ கோடி இருந்தாலும் அது லாஸ் தான் ஆகும்